வணக்க நண்பர்களே விவசாயி ஒருத்தர் சந்தைக்கு போயிட்டு தனக்கு வளர்க்குறதுக்கு ஒரு ஆடு வேணும் அதை வச்சு நாம் முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போயிட்டு ஒரு ஆட்டை வாங்கிட்டு வராரு இப்போ அவரோட வீட்டுக்கும் சந்தைக்கும் ஒரு அரை நாள் நடக்கிற தூரம் இருக்கும் அப்படி இருக்கும்போது அந்த ஆட்டை இழுத்துக்கிட்டு அந்த விவசாயி நடக்க ஆரம்பிச்சுட்டே இருக்காரு இப்போது இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த நாலு திருடர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆட்டுக்காரரை எப்படியாவது ஏமாற்றி அந்த ஆட்டை நம்ம வந்து வாங்கிட்டு போயிடணும் திருடிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க இப்போ சந்தையிலேருந்தே அவரை ஃபாலோ பண்ணி பின்னாடியே வந்துகிட்டு இருக்காங்க நாலு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவெடுத்து நீ முதல்ல போ நான் சொல்கிற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தோட நாலு பேத்தோட கூட்டத்தோட தலைவன் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறான் அப்போது கொஞ்சம் தூரம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டே இருக்கும்போது முதல்ல ஒருத்தன் வரான் இந்த நாயை இங்கே ரொம்ப வந்து அழகாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான் எங்கேருந்து வாங்கிட்டு வரைஞ்சிங்க ரொம்ப நாய் இந்த நாய் நல்லாயிருக்கு அப்படின்றான் இப்போ அந்த ஆட்டோட சொந்தக்காரரான விவசாயிக்கு சிரிப்பு வந்துருச்சு ஆட்டை போய் நான் சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இவன் தான் பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு சரி அவன் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே ரெண்டாவது இன்னொரு திருடம் வரான் அவன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா நல்ல திடகாத்திரமான கழுதியாக இருக்குது இந்த கழுதியோட விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறான் ஆடுகாரனுக்கு சிரிப்போட சேர்த்து கொஞ்சம் பயமும் வந்துடுது இப்போ ஆட்டை திரும்பி பார்க்குறான் ஆடு ஆடாதானே இருக்குது என்ன முதல்ல வார்த்தைன்னு சொல்லிட்டு போகிறான் இப்போ முதல்ல நாயின்னு சொல்லிட்டு போகிறான் இப்போ கழுதுன்னு சொல்லிட்டு போகிறான் வைத்தியம் பிடிச்சா இவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இவன் ஏன் கழுதன்னு சொல்லி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஏன் யோசிக்கணும் நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து நடந்துட்டு அந்த ஆட்டையை அழிச்சிட்டு போயிட்ருக்கார் அந்த விவசாயி இன்னும் கொஞ்சம் தூரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வீடு வர்ற நேரமும் வந்துடுச்சு அதுக்குள்ளே இன்னொருத்தர் வந்துட்டான் வந்துட்டு என்னையாது இவ்வளோ பெரிய குதிரையை வச்சுக்கிட்டு நீ எங்கே போகிற இந்த வெயிலில் நடந்து ஏன் கஷ்டப்படுறா அது மேலே ஏறி போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான் இப்போது ஆட்டோடய சொந்தக்காரன வந்து வெளிப்படையாக வந்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டான் ஏன்னா அது ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிட்டு போகிறாங்க ஒன்றுமே புரியலையே நம்ம கண்ணுக்கு தான் இது ஆடு மாதிரி தெரியுதா இல்லை வேறவங்க கண்ணுங்களுக்கு வித்தியாசமாக தெரியுதா என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டான் இப்போ அடுத்து ஆடு ஆடத்தான இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓட்டமும் நம்ம வீட்டை போய் அடைஞ்சு சேர்ந்துட்டோம்னா நமக்கு இந்த தொல்லையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அந்த கூட்டத்தோட தலைவன் வந்து அந்த இடத்துல இருக்கும்போது உடனே வந்து அவன் கேட்குறான் இவ்வளோ நாள் அந்த பயங்கரமான கரடி குட்டியை ஆட்டுக்குட்டி மாதிரியே வந்து கட்டி ஈத்துட்டு போறியே நீ மனுஷனா இல்லை வேற எதுவுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லி கூட முடிக்கவே இல்லை என்னடாது இவன் சொல்லி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இது ஆடே கிடையாது நம்ம கண்ணுக்கு தான் ஆடு மாதிரி தெரியுது அட்டுக்கு மற்றவங்க கண்ணுக்குலாம் வேறு மாதிரி தெரியுதுன்னா அப்போ இது வந்து ஆடே இல்லை இது எதோ வந்து பிசாசோ இல்லை வேறு என்னமோ தெரிய அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டை விட்டுட்டு அங்கேருந்து ஓடியே போயிடுறான் இப்போது அந்த நாலு திருடனும் சேர்ந்து அந்த ஆட்டை நல்லா லாபகாரமாக வந்து பார்த்திங்கன்னா இருந்து திருடிட்டு நேராக மறுபடியும் சந்தைக்கு போயிட்டு விற்று அவனுங்க சம்பா அந்த அந்த காசுலேருந்து இருந்து அவனுங்க நல்லா குடியும் கூத்துமாக வந்து திங்கிறானுங்க இப்போது ஏமாற்றுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் என்னைக்குமே ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பான் மற்றவங்க பேச்சை கேட்டு அதன்படி நம்ம முடிவு முடிவெடுத்தோம் அப்படின்னா அது என்றைக்குமே நமக்கு முரண்பாடில் தான் போய் முடியும் அது ஒரு நல்ல தீர்வு தெரியாது அதனால் மற்றவங்க பேச்சை என்றைக்குமே கேட்கக்கூடாது தன்னுடைய சொந்த முடிவு எப்பயுமே இருக்கணும் எதுலேயுமே எந்த காரியத்திலுமே அப்போ தான் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது தான் இந்த கதையுடைய நீதி இந்த வீடியோ பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்